Koo Koo T V. ஒரு கிராமத்துல மங்கள் சிங்குங்கிற பேர் கொண்ட ஒரு ஏழை பிராமணன் தன்னோட மனைவி பையனோட வாழ்ந்து வந்தாரு. மங்கள் சிங் ஒரு ஏழை தான், ஆனாலும் சந்தோஷமான வாழ்க்கைய வாழ்ந்தாரு. அவர்கிட்ட பாசங்கிற சொத்து இருந்துச்சு. நேத்து ராத்திரி நான் உங்களுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு சோமாஸ் செஞ்சேன். மத்தியானம் பசி எடுத்தா சாப்பிடுங்க, இந்தாங்க.
ரோஷனுக்கு கொஞ்சமாவது எடுத்து வச்சியா இல்லையா? எல்லாத்தையும் எனக்கு கட்டிட்டியா என்ன?
அவனுக்கும் நான் எடுத்து வச்சிருக்கேங்க. மங்கள் கோவில் பக்கமா போயிட்டு இருக்கும்போது வழியில ஒரு பெரியவர் இருந்தாரு.
தம்பி, ஏதாவது சாப்பிட்றதுக்கு இருந்தா கொடுப்பா. மூணு நாளா நான் பசியும் பட்னியுமா இருக்கேன். ரொம்ப பசியா இருக்கு, சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுப்பா. ரொம்ப பசியா இருக்கு.
மங்கள் சிங் உடனே கொஞ்சம் கூட யோசிக்காம அவர்கிட்ட இருந்த சோமாஸ் எல்லாத்தையும் அந்த பெரியவர்கிட்ட கொடுத்தாரு. அந்த வயசானவர் வயிறு ஃபுல்லா சாப்பிட்ட உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. மங்களோட பையன் ரோஷன் ரவுடி பசங்களோட சேர்ந்து சேர்ந்து ரொம்ப கெட்டு போயிட்டான். அவன் தினமும் தன்னோட வீட்ல இருந்து ஏதாவது பொருளை எடுத்துட்டு போவான். அதை வித்து அந்த பணத்தை வச்சு அவன் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தான். ஒரு நாள் மங்கள் சிங் வீட்டுக்கு திரும்பி வந்தப்ப மனைவியும் பையனும் அழுதுகிட்டு இருந்தாங்க.
என்னாச்சு? ரெண்டு பேரும் ஏன் எதுக்காக அழுவுறீங்க? ஏதாவது சொல்லுங்களேன்.
நாம மோசம் போயிட்டோங்க. நம்ம பையன் ரோஷன் நம்ம வீட்டை அடகு வச்சு ஹரிலால் சேட்டுக்கிட்ட பணம் வாங்கியிருக்கான். இன்னைக்கு ஹரிலால் இங்க வந்திருந்தாரு. இந்த வீட்டை காலி பண்ண சொல்லி சொல்லிட்டு போனாரு. என்ன மன்னிச்சிடுங்கப்பா, நான் செஞ்சதை நினைச்சு ரொம்ப வெக்கப்படுறேன்.
ஆத்த தாண்டி அந்த பக்கம் என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான். அவன் கண்டிப்பா நம்மளுக்கு உதவி செய்வான்.
மங்கள் அவனோட மனைவியையும் பையனையும் அவனோட ஃப்ரெண்டு வீட்டில் விட்டுட்டு ஒரு வேலை விஷயமா தன்னோட கிராமத்துக்கு போனான். அப்ப வழியில ஒரு மாடை பார்த்தான். வீட்டு கவலையால மங்கள் எதுவும் சாப்பிடவும் இல்லை, எதுவும் குடிக்கவும் இல்லை. அவனுக்கு ரொம்ப பசியா இருந்தது. இந்த மாடு காட்டுல இருந்து இங்க வந்திருக்குன்னு நினைக்கிறேன். மங்கள் மாட்டோட பாலை கறந்தான். அவன் அந்த பாலை குடிக்க போகும்போது ஒரு நாகம் அவன் கண்ணில் தென்பட்டுச்சு. அது மங்களையே உத்து பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அப்ப அந்த நாகம் பசியா இருக்கு, அது பாலை பாக்குதுன்றத அவன் புரிஞ்சுக்கிட்டான். மங்கள் அந்த பாலை நாகத்துக்கிட்ட வச்சான். நாகம் மொத்த பாலையும் குடிச்சிட்டு தன்னோட வாயிலிருந்து ஒரு தங்க மோதிரத்தை கக்குச்சு அங்கிருந்து போயிடுச்சு. மங்களால தன் கண்ணையே நம்ப முடியல. அவன் அந்த மோதிரத்தை எடுத்துக்கிட்டு ஹரிலால் தங்க வியாபாரி கிட்ட ஓடினான்.
லாலா, இந்த மோதிரத்தை வச்சுக்கிட்டு என்னுடைய வீட்டை எனக்கு திருப்பி கொடுக்க முடியுமா? ஆமா, இந்த விலை உயர்ந்த மோதிரம் உன் கைக்கு எப்படி கிடைச்சது? இந்த மோதிரத்துக்கு பதிலா நீ பத்து வீடை வாங்கலாம் தெரியுமா? எனக்கு பத்து வீடெல்லாம் வேண்டாம், என்னுடைய வீட்டை மட்டும் திருப்பி கொடுத்துருங்க போதும்.
மங்கள் தன்னோட வீட்டை மீட்டெடுத்தான். மங்கள் அந்த வழியா போகும்போதெல்லாம் அந்த நாகத்தை அவன் சந்திச்சான். மங்கள் நாகத்துக்கு பால் கொடுப்பான். அந்த நாகம் ஏதாவது ஒரு தங்க பொருளை போட்டுட்டு அங்கிருந்து போயிடும்.
இந்த மாதிரி தான் மங்களோட ஏழ்மை போச்சு. ஒரு நாள் ஒரு ஆளு மங்களோட வீட்டுக்கு வந்தான்.
மங்களையா, எங்க வீட்ல நாங்க அஸ்வமேத யக்ஞம் பண்ணணும். அதோட விதிமுறைகள் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஒருவேளை உங்களுக்கு நேரம் கிடைச்சா எங்க வீட்டுக்கு ஒரு ஏழு நாட்கள் வாங்கலேன். சரி, நான் உங்க கூட வரேன். ஆனா எனக்கு கொஞ்ச நேரம் டைம் கொடுங்களேன்.
மங்கள் ரோஷன் கிட்ட நாகத்தை பத்தி எல்லா விஷயத்தையும் சொன்னான்.
நீ தினமும் காலையில எட்டு மணிக்கு பூர் ரோட்ல வேப்ப மரத்துக்கிட்ட பாலை கொண்டு போயிடு. நாகம் மாட்டோட பாலை குடிக்கும். அதுக்கப்புறம் தங்கத்துல ஏதாவது ஒரு பொருளை கொடுத்து அங்கிருந்து போயிடும். ஆனா ஒன்னு ஞாபகம் வச்சுக்கோ, இந்த விஷயம் கிராமத்துல இருக்கிறவங்க யாருக்குமே தெரியக்கூடாது. அதுக்கப்புறம் கிராமத்துல இருக்கிற ஜனங்க அந்த நாகத்தை தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ரோஷன் அவங்க அப்பா சொன்ன மாதிரியே நாகத்துக்கு பால் கொடுக்கறதுக்கு போனான். ரோஷன் பார்த்தான், பாம்பு எல்லா பாலையும் குடிச்சிட்டு தங்கத்துல பொருளை போட்டுட்டு வேப்ப மரத்துக்கு அடியில இருந்த ஒரு மர பொந்துக்குள்ள போச்சு. ரோஷனுக்கு பழைய மாதிரி பேராசை மைண்ட் வந்துருச்சு. அந்த பொந்துக்குள்ள நிறைய தங்கம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை நான் இந்த நாகத்தை கொன்னுட்டா அதுக்குள்ள இருக்கிற எல்லா புதையலையும் நான் எடுத்துக்கலாம். அப்புறம் நான் வாழ்க்கை பூரா என்ஜாய் பண்ணலாம். <laughs> மறுநாள் ரோஷன் பாம்புக்கு பால் கொடுக்க வரும்போது துணியை இடிக்கிற பொருளை பின்னாடி மறைச்சி எடுத்துட்டு வந்தான். பாம்பு பால் குடிச்சிட்டு இருக்கிற சமயம் பார்த்து அவன் அந்த பாம்பை குறி பார்த்து அடிச்சான். ஆனா அவனுடைய குறி மாறி வேற இடத்துல விழுந்துடுச்சு. நாகத்துக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சது. உடனே ரோஷன் காலை கொத்திட்டு அங்கேருந்து ஓடிடுச்சு. நாகத்தோட விஷத்தால ரோஷன் அங்கேயே இறந்துட்டான். இதுக்கு தான் சொல்லுவாங்க, பேராசை பெரும் நஷ்டம். ஒரு கிராமத்துல பஹாதூர்னு பேர் கொண்ட ஒரு விவசாயி தன்னோட மனைவி கூட வாழ்ந்து வந்தாரு. பஹாதூர் ரொம்ப ஏழை. அவரோட மனைவி அவரை அசிங்கப்படுத்துறதுல கிடைக்கிற வாய்ப்பை விட மாட்டாங்க. எப்படிப்பட்ட பயந்தாங்குழி புருஷன் எனக்கு கிடைச்சிருக்காரு பாரு. வயலுக்கு போக வேண்டியது, கொஞ்சமா வேலை பார்க்க வேண்டியது, வெறும் ரொட்டி சாப்பிட்டா மட்டும் இவருக்கு போதும். இவ்வளவு நாளா ஒரே ஒரு புடவைய கட்டிக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட துணிமணிகள் இருக்கா இல்லையாங்கிற கவனம் கூட இந்த மனுஷனுக்கு இல்ல.
என்னாச்சு? எதுக்காக காலையிலே கத்திக்கிட்டு இருக்க? நான் தான் சொன்னேன்ல, இந்த வருஷம் தீபாவளிக்கு நாலு புடவை வாங்கி கொடுக்கறேன்ட்டு.
போதும் பயந்தாங்கோலி மனுஷனே, உங்களால இதெல்லாம் முடியாது. இருக்கிற நிலத்தை வித்துட்டு இருக்கிற பணத்துல ஏதாவது ஒரு உருப்படியான வேலை செய்யுங்கன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். ஹம், பேருதான் பஹாதூர் சிங். ஆனா பாரு, சரியான பயந்தாங்கோலியா இருக்கிறீங்க. தன்னோட மனைவி எந்த நேரமும் கத்திட்டு இருக்கிறதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக பஹாதூர் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அவரு வயலுக்கு கிளம்பிடுவாரு.
இன்னைக்கு காலையில அவர் தன்னோட வயலுக்கு போனப்ப அவரோட வயல்ல ஒரு சிங்கம் மயக்க நிலையில இருக்கிறத அவர் கவனிச்சாரு. சிங்கத்தோட வயத்துல ஒரு காயம் இருந்துச்சு.
அடடடா, ஓடிடுவோம். இந்த சிங்கம் எங்க இருந்து வந்துச்சு? இது தூங்குதா இல்ல மயக்கத்துல இருக்கா? இதுக்கு காயம் பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். இதுகிட்ட நாம போனோம்னா ஒருவேளை நம்மள கொன்னுடுச்சுன்னா இப்போ என்ன பண்றதுன்னே புரியலையே. என்னுடைய பேரு பகதூர் சிங். நான் இந்த சிங்கத்துக்கு உதவி செய்யணும். அப்பதான் என் பொண்டாட்டி கிட்ட நான் என்னன்றத நிரூபிக்க முடியும், பயந்தாங்கோலி நான் இல்லன்றத.
பஹாதூர் அந்த சிங்கத்துக்கிட்ட போய் அதை தொட்டு பார்த்தாரு. பஹாதூர் அதோட வயித்துல தன்னோட விரலால தொட்டு பார்த்தாரு. திடீர்னு சிங்கம் கத்த ஆரம்பிச்சுது. ஆனா அதால எழுந்திருக்க முடியல.
அடடா, தொலைஞ்சண்டா சாமி, என்ன கொன்னுடாத. பாவம், இதுக்கு வயித்துல அடிபட்டதுனால இதனால எந்திரிக்க முடியலன்னு நினைக்கிறேன்.
பஹாதூர் ஒரு மாட்டு வண்டியை கூட்டிட்டு வந்தாரு. அந்த சிங்கத்தை அந்த மாட்டு வண்டியில கூட்டிக்கிட்டு அவரோட வீட்டுக்கு எடுத்துட்டு போனாரு. அவருடைய மனைவி அந்த சிங்கத்தை பார்த்த உடனே பயந்து அலறினா. நீங்க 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 உங்களுக்கு என்ன பைத்தியமா? இந்த சிங்கத்தை எதுக்கு இங்க தூக்கிட்டு வந்தீங்க?
நீ தானே என்ன பயந்தாங்கோலின்னு சொல்லுவ. இப்ப பாத்தியா, நான் ஒரு சிங்கத்தை கூட்டிட்டு வந்திருக்கேன். இதுக்கப்புறம் என்ன பயந்தாங்கோலின்னு சொல்லாத. அப்புறம் நீ பயப்படாத, இதுக்கு அடிபட்டிருக்கு, நாம இதுக்கு கட்டு போட்டு விடணும்.
பஹாதூரும் அவரோட மனைவியும் அந்த காயத்தை சுத்தம் பண்ணி அதுக்கு மருந்து போட்டு கட்டு போட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த சிங்கத்தோட நிலைமை சரியாக ஆரம்பிச்சிடுச்சு. ஆனா அதோட காயம் மொத்தமா இன்னும் ஆறல.
என்னுடைய காயம் அவ்வளவு சீக்கிரமா ஆறாது. ஏன்னா நான் சாதாரணமான சிங்கம் கிடையாது. உன்னால மனுஷங்க மாதிரி பேச முடியுமா? ஓ, காட்டுக்கு போ. காட்டுக்கு நடுவுல ஒரு மரம் இருக்கு. அதுல பச்சை கொத்தமல்லி வளரும். அதுல எலசா இருக்கிற கொத்தமல்லி இலைய கொண்டு வா. அந்த பச்சை கொத்தமல்லிய தினமும் என்னுடைய தலையில தொடு. அப்போ என்னுடைய காயமும் ஆறிடும்.
பஹாதூர் காட்டுக்கு போய் பச்சை கொத்தமல்லியை எடுத்துட்டு வந்தான். அவன் அத சிங்கத்தோட தலையில அதால ரொம்ப மெதுவா தொட்டான். பச்சை கொத்தமல்லி பட்ட உடனே சிங்கம் தன்னோட வாயிலிருந்து ஒரு தங்க நாணயத்தை வெளியில எடுத்தது.
அட, இது என்ன? இது உனக்கான பரிசு.
பஹாதூரும் தன்னோட மனைவியும் டெய்லி அந்த சிங்கத்தோட தலையில பச்சை கொத்தமல்லியால தொட்டாங்க. சிங்கத்தோட காயமும் ஆற ஆரம்பிச்சது. அப்புறம் அவங்க வீட்டுல தங்க நாணயங்களும் சேர ஆரம்பிச்சது. பஹாதூர் வீட்டுக்கு பக்கத்துல இருந்த ராம்கலி தினமும் பஹாதூரும் அவரோட மனைவியும் மார்க்கெட்ல இருந்து புதுசு புதுசா வாங்கிட்டு வரத அவ கவனிச்சா. அப்படி என்னதான் நடக்குது இங்க? இந்த பஹாதூர் அவனோட பொண்டாட்டியும் இப்பெல்லாம் தினமும் மார்க்கெட்டுக்கு போய் சுத்திட்டு வராங்க. பக்கத்து வீட்டுக்காரி ராம்கலி ஒரு நாள் யாருக்கும் தெரியாம அவங்க வீட்டு ஜன்னல் வழியா அங்க என்ன நடக்குதுன்னு கவனிச்சா.
அப்போ அங்க பஹாதூர் சிங்கத்தோட தலையில பச்சை கொத்தமல்லிய வச்சான். அப்புறம் சிங்கம் தன்னோட வாயில இருந்து ஒரு தங்க நாணயத்தை கக்குது. அப்படியா, இதுதான் விஷயமா? இவங்க கிட்ட ஏதோ ஒரு மாய சிங்கம் இருக்கா? அதோட தலையில கட்டையால அடிச்சா அப்போ அது தங்க நாணயம் கொடுக்குதா? பக்கத்து வீட்டுக்காரி போய் அவளோட புருஷன்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னா. ஒருவேளை நாம அந்த சிங்கத்தை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அதோட தலையில கட்டையால அடிச்சா அப்புறம் நம்ம வீடும் தங்க நாணயத்தால நிறைஞ்சு போயிடும். ஆனா பாவம் பக்கத்து வீட்டுக்காரி ராம்கலிக்கு என்ன தெரியும்? அதாவது சிங்கத்தோட தலையில கட்டை இல்ல, அதோட தலையில பச்சை கொத்தமல்லியால அடிச்சாதான் தங்க நாணயம் கிடைக்கும் தெரியாது. ஒரு நாள் பஹாதூர் சிங்கும் அவரோட மனைவியும் மார்க்கெட்டுக்கு போனப்ப அப்ப பக்கத்து வீட்டுக்காரி ராம்கலியும் அவளோட புருஷனும் பஹாதூர் சிங்கோட வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. அவங்க சிங்கத்தோட தலையில கொம்பால அடிக்க ஆரம்பிச்சாங்க. அப்ப அந்த சிங்கத்துக்கு ரொம்பவே கோவம் வந்துடுச்சு. உடனே அது கோவத்துல ரெண்டு பேரையும் அடிச்சு கொன்னுடுச்சு. இதுக்குதான் சொல்லுவாங்க, நாம கண்ணால பாக்குறது எதுவும் உண்மைகள் கிடையவே கிடையாது. கொஞ்சம் கூட யோசிக்காம புரியாம முடிவெடுக்கிறவங்களுக்கு இந்த நிலைமை தான் ஏற்படும். ராம்கலிக்கும் தன்னோட புருஷனுக்கும் ஏற்பட்ட நிலைமை தான் ஆகும்.